Chennai-ல வந்து FREE beautician course நடத்துறதா சொல்லியிருந்தாங்க.
Hair style, mehndi, nail art இதெல்லாம் கூட நம்ம சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
வெளியே இந்த விஷயத்தை கற்றுக்கிட்டோம்னா நம்மளுக்கு தேர்ட்டி தௌசண்ட் ஃபார்ட்டி தௌசண்ட்ஸ் ஆகும். நம்ம ஃப்ரீயாக சொல்லி கொடுத்தது ரொம்ப பெனிஃபிட்டாக இருந்துச்சு.
மெகந்திலாம் எனக்கு எதுவுமே போட தெரியாது. மேம் சொல்லி கொடுத்தா நான் அதெல்லாம் போட்டேன்.
tailoring class சொல்லி கொடுக்குறாங்க, ஃப்ரீயாகவே சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் வெளியில் போய் நான் கற்றுக்கணும் அப்படின்னா நிறைய எனக்கு செலவாயிருக்கும், நிறைய ஃபீஸ் கட்டி நான் கற்றுக்க வேண்டியது இருந்திருக்கும்.
த்ரீ மந்த்ஸ் கோர்சஸ் நமக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டும் நமக்கு இஷ்யூ பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு நம்ம வேலை வாய்ப்பு வாங்கி தராங்க.
எல்லாருமே வெளியில் போய் ஒரு பார்லர் வச்சு நடத்துகிற அளவுக்கு எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க.
என்னோட பேர் பிரபா, நான் சென்னையிலேருந்து வரேன். இங்கே நான் சென்னையிலேயே இங்கே வந்து கவிதா சிஸ்டர் வந்து tailoring class சொல்லி கொடுக்குறாங்க, ஃப்ரீயாகவே சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால நான் வந்து இங்கே கேட்கும்போது அவங்க ஃப்ரீயாக சொல்லி கொடுக்கறது எனக்கு தெரிஞ்சது. அது அது இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டும் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதை பேஸ் பண்ணி நான் வந்து கற்றுக்கிட்டதுனால இப்போது அவங்க நல்லாவும் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃப்ராக்கு, சுடிதார், ப்ளவுஸு எல்லாமே சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃப்ராக் அப்படின்னு பார்த்தா இந்த மாதிரி எனக்கு மினியேச்சரில் சொல்லி கொடுத்தாங்க. இப்போ வந்து நான் அந்த ஃப்ராக்கை வந்து நல்லாவே தச்சிருக்கேன். ஃப்ராக்கு இந்த மாதிரி பேண்ட் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதனால என் பையன் என் குழந்தைக்கு நான் இதெல்லாம் ச தச்சு கொடுத்துருக்கேன். ஃப்ராக்கு நல்லா தச்சிருக்கேன், ப்ளவுஸுமே நல்லா தச்சு தச்சிருக்கேன். ப்ளவுஸில் வந்து எல்லா வெரைட்டியுமே சொல்லி கொடுத்துருக்காங்க. போட் நெக்கு, பேக்கில் வந்து பேட்டர்ன் எப்படி வைக்கணும் அப்படின்லாம் நல்லா சொல்லி கொடுத்துருக்காங்க. தெளிவாகவும் சொல்லி கொடுக்குறாங்க, நல்லாவும் புரியுது அவங்க சொல்லி கொடுக்கறது. இதனால எனக்கு நல்ல யூஸாக இருக்குது. நான் வெளியில் போய் நான் கற்றுக்கணும் அப்படின்னா நிறைய எனக்கு செலவாயிருக்கும், நிறைய ஃபீஸ் கட்டி நான் கற்றுக்க வேண்டியது இருந்திருக்கும். இப்போ இவங்க சொல்லி கொடுக்கறதுனால, ஃப்ரீயாக சொல்லி கொடுக்கறதுனால நல்லாவும் தெளிவாகவும் சொல்லி கொடுக்குறாங்க. இதனால எனக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எனக்கு இந்த கோர்ஸ் வந்து சர்டிஃபிகேட் இருக்கிறதுனால என்னால் இன்னும் அடுத்து நான் மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுனால சொல்லி கொடுக்கலாம், இல்லை நான் டெய்லரிங் ஷாப் வைக்கணும்னால என்னால் அந்த அளவுக்கு எனக்கு தைரியம் வந்திருக்கு.
என் பேர் கவிதா. Chennai-ல வந்து FREE Beautician Course நடத்துறதா சொல்லியிருந்தாங்க. நம்ம மமதா மேம் தான் நடத்துகிறாங்க. FREE Beautician கோர்ஸை பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ threading, pedicure, manicure, facial, bridal makeup, saree folding எல்லாமே நமக்கு சொல்லித் தராங்க. ரொம்பவும் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நல்லா தெளிவாக நல்லா சொல்லி கொடுத்தாங்க. எங்களுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா three month courses three months courses நமக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டும் நமக்கு இஷ்யூ பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு நம்ம வேலை வாய்ப்பு வாங்கி தராங்க. நமக்கு எம்எஸ்எம் எல்லா பதிமூணு எம்எஸ்எம் மூலியமாக நமக்கு லோன் அப்ளை பண்ணி கொடுக்குறது எல்லாமே நம்மளுக்கு மேம் ரெடி பண்ணி தராங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா டென் ஓ டென் ஓ கிளாக்லேருந்து டுவெல் ஓ கிளாக் வரைக்கும் நம்மளுக்கு.
டெய்லியும் நமக்கு கிளாஸஸ் இருக்குது. டெய்லியும் வந்து சிக்ஸ் டேஸ் நமக்கு கிளாஸஸ் இருக்குது. இங்கே வந்து கற்றுக்கிறதுல ரொம்ப எனக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருந்துச்சு. நிறைய விஷயத்த கற்றுக்கிட்டோம். நம்ம வெளியே இந்த விஷயத்த கற்றுக்கிட்டோம்னா நம்மளுக்கு தேர்ட்டி தௌசண்ட் ஃபார்ட்டி தௌசண்ட்ஸ் ஆகும். நம்ம ஃப்ரீயாக சொல்லி கொடுத்தது ரொம்ப பெனிஃபிட்டாக இருந்துச்சு. நாங்கள் வந்து எங்களுக்காகவும் அடுத்தவங்களுக்காகவும் நிறைய யூஸ் பண்ணோம். நமக்கு எனக்கு ஒரு மணி ஏர்ன் பண்ணுவோம், எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
வணக்கம், என் பேர் ரத்னாதேவி. Chennai-யில் இங்கே ஒரு கிளாஸ் நடக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்கம்மா, ஃப்ரீ கிளாஸ்ன்னு. நான் வந்து பார்த்தேன். இங்கே கவிதான்றவங்க தான் ஃப்ரீயாக எடுக்கிறாங்க. சூப்பராக சொல்லித்தராங்க. பேசிக்லேருந்து ப்ளவுஸு, சுடிதார்லேருந்து எல்லாம் நமக்கு நல்லா கிளியராக சொல்லித்தராங்க. இது வரைக்கும் எந்த காசுமே வாங்கல. மூணு மாசத்துல எல்லாமே ஃபினிஷிங் பண்ணிட்டேன். ரொம்ப நல்லா இருக்குது கிளாஸ். நமக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டும் ரெடி பண்ணி தராங்க. நமக்கு இதில் பெண்களுக்காக சுயமாக நம்ம வேலை செய்யறதுக்கும் இவங்களே நமக்கு தயார் பண்ணி தராங்க எல்லாருக்குமே.
வணக்கம், என்னோட பேர் வந்து கீதா லக்ஷ்மி. நான் வந்து திருவொற்றியூரில் இருக்கேன். இங்கே வந்து அமுதா மேம் வந்து ஃப்ரீ பியூட்டிஷியன் கோர்ஸ் நடத்துகிறாங்க. அதில் நாங்கள் இங்கே பக்கத்து இங்கே பக்கத்தில் இருக்கவங்களா ஜாயின் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் கோர்ஸ் முடிச்சிருக்கோம். இதில் ஜாயின் பண்ணிவிட்டு கோர்ஸ் நல்லா சொல்லி கொடுத்தாங்க. ஒரு ஒரு கிளாஸுமே ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எல்லாருமே வெளியில் போய் ஒரு பார்லர் வச்சு நடத்துகிற அளவுக்கு எங்களுக்கு நாங்கள் ஒரு இதுவாக இருக்கோம். அந்த அளவுக்கு எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒன் பை ஒன்னாக எல்லாமே அவங்க நாங்கள் பியூட்டிஷியனில் என்ன மேக்கப் வரைக்கும் எல்லாமே நாங்கள் கற்றுக்கிட்டோம். ப்ளஸ் எங்களுக்கு எல்லாருக்குமே வந்து முடித்த கையோட எல்லாருக்கும் எங்களுக்கு ஆல்பம் ரெடி பண்ண சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது நம்மளுடைய யூஸ்ஃபுல்லாக நம்ம எடுத்து பார்த்துக்கலாம். அதுக்காக நான்லாம் இது ரெடி பண்ணியிருக்கேன். இது என்னோடய ஆல்பம். மெகந்தி, இந்த மாதிரி ஒரு பியூட்டிஷனில் இருக்க எல்லா இது கோர்ஸுமே வந்து எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து இது மெகந்தியில் எல்லாம் ஆல் டைப்ஸ் ஆஃப் இருபது டைப்ஸும் நான் போட்டிருக்கேன். மெகந்திலாம் எனக்கு எதுவுமே போட தெரியாது. மேம் சொல்லி கொடுத்தா நான் அதெல்லாம் போட்டேன். நான் இவ்வளோ எல்லாமே எடுத்திருக்கேன், கிளாஸ் எடுத்திருக்காங்க. எங்களோட நிறைய பேர் இதில் நாங்கள் பங்கு பெற்று எல்லாருமே ரொம்ப ரொம்ப பயனடைஞ்சிருக்கோம். இன்னும் எங்களை மாதிரி நிறைய பேர் வெளியில் வந்து இது மாதிரி கற்றுக்கணும்னு நாங்கள் ஆசைப்பட்றோம். இது இந்த இந்த கோர்ஸ் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. எல்லாரும் எல்லாருக்கும் எங்களுக்கு கிடைச்ச மாதிரி எல்லாருக்கும் கிடைக்கணும். அமுதா மேம்க்கு எங்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சு.
வணக்கம், என் பேர் அமுதா. நமக்கு வந்து பெண்களுக்காக நிறைய திட்டங்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்துருக்கு. ஸோ அந்த திட்டங்கள் வந்து பெண்களுக்கு வந்து சரியாக வந்து சேரலை. அதுக்காக நாங்கள் கவர்மெண்ட்டுக்கிட்ட கொஞ்சம் முறையிட்டோம். அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து திட்டங்களில் தான் ஃப்ரீ கோர்ஸ்ன்னு சொல்லிட்டு எங்களுக்காக கொடுத்துருந்தாங்க. அதில் நாங்கள் கோர்ஸ் சொல்லி கொடுக்குறது வந்து டெய்லரிங்கும் பியூட்டிஷியனும் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து நிறைய பெண்கள் வந்து அதுக்கு பயன்பெற்றிருக்காங்க. அவங்க தனியாக போய் கடை வச்சு வருமானம் ஈட்டுற அளவுக்கு நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கிட்ட இருக்கிற திட்டங்களை இப்போ இருக்கிற கவர்மெண்ட் கொண்டு போய் சேர்க்கலை. அதனால நாங்கள் தனியாக ஒரு டீமாக அங்கங்கே பிரான்ச் இருக்குது நமக்கு. எங்கனாலும் சரி நீங்கள் கிளாஸ் ஆரம்பிக்கணும்னு சொன்னீங்கன்னா கூட நம்ம அங்கே கிளாஸ் வந்து ஆரம்பிக்கிறதுக்கான உதவிகளை நாங்கள் பண்ணுவோம். இப்போ பெண்களுக்கு வருமானம் இல்லாமல் நிறைய இடத்துல நிறைய பெண்கள் வேலைக்கு தான் போய்கிட்டு இருக்காங்க. சுய தொழில் ஆரம்பிச்சு அவங்களும் ஒரு சுயமா இருக்கணும் அப்படின்றனால, சுய மரியாதையோட இருக்கணுன்றதுனால நம்ம கொண்டு போய் சேர்க்கறது. இந்த சின்ன சின்ன வேலைங்களை நாங்கள் சொல்லி கொடுத்து அவங்களுக்கு லோன் போட்டு அதன் முத்ரா லோன்ல இருந்து சின்ன சின்ன வேலைங்களுக்காக நாங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். வியாபாரி கடன் அப்படிலாம் சொல்லி ஏற்பாடு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து டெய்லரிங் நடந்துகிட்டு இருக்கு. அது எழுபது நாள் நம்ம கணக்கு, அதாவது மூணு மாசம் நம்ம கிளாஸ் நடந்துகிட்டு இருக்கோம். அதை டைமிங் காலையிலேருந்து நாங்கள் பத்து மணிலேருந்து மூணு ஹவராக நம்ம கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறைய பெண்கள் கற்றுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலம் சர்டிஃபிகேட்டும் கொடுத்து அவங்களுக்கு லோன் ஏற்பாடும் பண்ணி கொடுக்குறோம். மிஷின் வேணும்னா மிஷின் ஏற்பாடு, இல்லை நான் தனியாக நான் கடை வைக்க போறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கான லோன் போட்டு நாங்கள் கொடுக்குறோம். இப்போ பியூட்டிஷியனில் நம்ம கோர்ஸ் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அதில் என்னென்னா hair style, mehndi, nail art, makeup, திருமண பெண்ணுக்கு அலங்காரம், இதெல்லாம் கூட நம்ம சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து கிளாஸ் எடுக்கணும் அப்படின்றனால எல்லா தகவலும் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நான் ஏழு இடங்கள் எட்டு இடங்கள்ல நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். தூத்துக்குடி, தென்காசி, கோயம்புத்தூர் இந்த இடங்கள்லாம் கூட நம்ம ஆரம்பிச்சிட்டோம். உங்களுக்கு அங்கே நடத்தணும்னு ஆசை இருந்தால் சொல்லுங்க, அங்கே கிளாஸ் நம்ம வந்து ஏற்பாடு பண்ணி கொடுப்போம். அதே மாதிரி யாராவது எங்களுக்கு வந்து கிளாஸ் சொல்லி கொடுக்கணும் அப்படின்றவங்க கூட சொல்லுங்க. அந்த இடத்துல ஒரு இருபது பேர் இருபத்தஞ்சு பேர் இருந்தாங்கன்னா மகளிர் குழு மூலமாகவும் நம்ம நடத்தி கொடுப்போம். உங்களுக்கு அந்த தகவல் தெரியணும்னா என்னுடைய ஃபோன் நம்பரை நான் கொடுக்குறேன், நீங்க தகவல் கொடுக்கலாம்.
மேலும் வீடியோக்களுக்கான REACT TAMIZHA YouTube சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.